வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய மனம் ஒரு ரங்கராட்டினம், அத்தியாயம் 13. அன்று மீனா மிகவும் களைத்து விட்டிருந்தாள். வேலைகளின் கடுமை, நெருப்பாக கொளுத்தும் வெயில், ஓட்டு வீட்டின் புழுக்கம் எல்லாம் சேர்ந்து கொள்ளவே சமையலை முடித்ததும் நடைவிளக்கை பொருத்திவிட்டு கூடத்தில் தரையில் பாயை பிரித்து போட்டுக்கொண்டு படுத்து விட்டாள். நேரம் போவதே தெரியாமல் மெய் மறந்ததொரு தூக்கம். வாசற்கதவு பலமாக இடிபட்டது. விழித்து கொண்டு எழுந்து உட்கார்ந்தாள். அலமாரி தட்டிலிருந்து கடிகாரம் இரவு மணி 8 ஆகி கொண்டிருப்பதை காட்டியது. ஏறக்குறைய அந்த நேரத்தில்தான் மகன் வரப்போவதாக சொல்லியிருந்தான். சேலை தலைப்பால் முகத்தை துடைத்து கொண்டாள். பாயை சுருட்டி சுவர் ஓரமாக வைத்தாள். இதோ வந்துட்டேன் குரல் கொடுத்தபடியே வாசலுக்கு விரைந்து வந்து கதவை திறந்தவள் திடுக்கிட்டு போனாள். தோளில் மாட்டிய கைப்பையுடன் ஓர் இளம்பெண் வெளியே நின்று கொண்டிருந்தாள். இதுதானே மிஸ்டர் தாமோதரன் வீடு? நீங்க அவங்க அம்மாவா? கேட்டபடி அந்த பெண் புன்முறுவலித்த போதே அவளுக்கு சந்தேகம். ஆமாம், நீ யாரம்மா இந்த வேளையில் தன்னந்தனியாக வந்திருக்கே? குளுமையான குரலில் விசாரித்தாள். என் பெயர் திவ்யா. உங்களோடு தங்கியிருக்க வீட்டை விட்டு புறப்பட்டு வந்து விட்டேன். நான் உள்ளே வந்து பேசலாமா? கேட்டபடி அவள் உள்ளே வந்து கூடத்தில் நின்றாள். வந்தவள் யார் என்று மீனாவுக்கு வினாடியில் விளங்கிவிட்டது. அவளால் கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்ள இயலவில்லை. என் மகன் தாமோதரன் வேலை பார்க்கிற கம்பெனியின் முதலாளி மகள் தானே? எரிச்சலுடன் கேட்டாள். அடைக்கலம் கேட்க வந்தேன்னு வச்சுக்கோங்களேன். உன்னை ஒத்த பெரிய பெரிய இடத்து பெண்ணுக்கு அடைக்கலம் கொடுக்க எங்களுக்கு என்னம்மா யோக்கியது இருக்கு? யோசிச்சு பார்த்தியா? யோசிச்சேன். உங்கள் மகன் தாமோதரன் ரொம்ப நல்லவர். அதனால்தான் இங்கு வந்து சேர்ந்துட்டேன். பொங்கி கொண்டு வந்த கோபத்தை மீனாவால் அடக்க முடியவில்லை. என் பிள்ளை நல்லவன், ஒத்துக்கிறேன். நீயோ பொல்லாதவள். இல்லாவிட்டால் இந்த இருட்டு வேளையில் முன்பின் தெரியாத என் வீட்டுக்கு துணிச்சலோடு புறப்படுவாயா? நீ மட்டும் என் பெண்ணாக இருந்திருந்தா நீ செய்திருக்கிற இந்த அக்கிரமத்துக்கு இந்நேரம் கிழிச்சு கூறு போட்டிருப்பேன். எங்களையெல்லாம் யாருன்னு நினச்சிக்கிட்டு இப்படி விளையாடுற? சீறினாள் அவள். நான் சொல்றதை கேளம்மா. திவ்யா முடிவுக்கு முன் மீனா உரத்த குரலில் ஆத்திரமாக பேசினாள். எனக்கெல்லாம் தெரியும். என் பிள்ளை சொல்லியிருக்கிறான். ஊருக்கு இளைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டின்னு சொல்லுவாங்க. அதுபோல வாயை திறக்காத நல்ல பையனை பார்த்தா குறி வச்ச நீ ரொம்ப கெட்டிக்காரி. எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். டிரைவர் தாமோதரனை நான் விரும்புகிறேன்னு உங்கள் அப்பனுக்கு கடிதாசி எழுதி வச்சுட்டு வந்திருப்ப. இன்னும் சித்த நேரத்திலே அவர் படை திரட்டி கொண்டு இங்கே வந்து நிற்பார். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கு தெரியும். அதனாலே எதுவும் விபரீதமாக ஆகிறதுக்கு முன்னே நீ வந்த சுவடு தெரியாம கிளம்பிடு. ஆமாம், உடனே போய் தொலை. உங்கள் மகனை பார்த்து பேசும் வரை நான் இங்கிருந்து கிளம்புவதாக இல்லை. பிடிவாதமாக பதிலளித்த திவ்யா கயிற்று கட்டிலின் மீது சுவாதீனமாக உட்கார்ந்து கொண்டாள். மங்கிய விளக்கொலியில் பளிச்சிட்ட கொள்ளை அழகு, படித்த பெண், இப்படி ஒரு விபரீத புத்தி ஏன்? ஒரு சமயம் பைத்தியமோ? வாசற்படி அருகே செருப்பு சத்தம் கேட்டதும் திரும்பினாள் மீனா. நடையில் செருப்புகளை கழற்றிவிட்டு உள்ளே புகுந்த தாமோதரன் உறைந்து போய் விட்டான். ஒரு கணம் ஹை தாமு விசாரித்தபடி திவ்யா எழுந்து நின்றாள். முகம் இறுகி போன அவன் அம்மா பக்கம் அவசரமாக பார்த்தான். என்னம்மா இது? அடக்க மாட்டாத சினத்தில் பொங்கினான். அதையேதான் நானும் உன்கிட்டே கேட்க இருந்தேன். இந்த பெண்ணுக்கு என்ன நெஞ்சழுத்தம்? இந்த வேளையில் வீட்டை விட்டு இங்கே வந்து நிற்கிறாளே. உண்மையை சொல் தாமு, இது உன் ஏற்பாடு இல்லையா? தாயார் கோபத்துடன் வெடித்தாள். அன்னைக்கு சத்தியம் செய்தேன், இப்பவும் சத்தியமாக சொல்கிறேன். அந்த பொண்ணு இங்கே வந்து நிற்க போகுதுன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலை. அம்மா, இது ஏதாவது சூழ்ச்சியா? இல்லை இதுக்கு பித்து பிடிச்சு போய் இப்படி நடக்கிறதா? எனக்கு ஒன்றும் விளங்கலை. துக்கமும் கோபமுமாக படபடத்தாள். கேட்டுக்கோமா தாயே, என் பிள்ளை வர சொல்லலை. உன்னை பற்றி அவனுக்கு எந்த விதமான எண்ணமும் ஆசையும் கிடையாது. உங்கள் வீட்டிலே உனக்கு யாரோடவாது சண்டைனா அதுக்கு நாங்களாகப்பட்டோம். ஓடி வந்து எங்கள் வீட்டிலே பூந்துக்கிட்டு எங்களுக்கு வீண் பழியை வாங்கி கொடுக்க புறப்பட்டிருக்க. மரியாதையா உடன் நீ புறப்பட்டு வீடு சேர். போதும் உங்கள் சங்காத்தியம். கோபமாக மீனா உத்தரவிட்டாள். இன்று இரவு முழுவதும் நான் இங்கேயே தங்குவதாக உத்தேசம். அதனாலே நகரப்போவதில்லை. அவளது கண்கள் வாசல் பக்கம் யார் வரவிற்காகவோ துழாவின. நான் அனுமதிக்க வேண்டாமா? இது சான் இடமானாலும் எங்கள் வீடு, மறக்காதீங்க உருமினான் அவன். நீங்கள் ஒரு நல்லவர், உங்கள் தாய் பண்பானவங்கன்னு புரிஞ்சு கொண்டதும் தான் துணியோடு உங்கள் வீட்டில் அடைக்கலம் தேடிக்கிட்டு வந்திருக்கேன். என்னை ஆதரிப்பதும் உதறுவதும் உங்கள் இஷ்டம். புன்னகைத்த திவ்யா மீண்டும் வாசலை பார்த்தாள். அவளோடு என்ன பேச்சு? போய் ஒரு டாக்ஸியை எடுத்துட்டு ஓடிவா. அம்மா உரத்த குரலில் கத்தினாள். சிறிது பொழுதில் தாமோதரன் ஒரு டாக்ஸியுடன் திரும்பி வந்தான்.
நல்ல வேளை நகைப்பெட்டி, துணிமணிகள், சாமான் சட்டுன்னு எல்லாத்தையும் வாரிட்டு வராமல் கட்டின புடையோடு வந்திருக்க நல்லதாய் போச்சு. இல்லாட்டி அதை காணும் இதை காணோம்னு எங்களுக்கு திருட்டு பட்டம் வேற கட்டிடுவார் உங்கள் அப்பா. அதுக்கு உனக்கு கோடி கும்பிடு. ஏன் நிற்கிற, கிளம்பு, அதிகாரமாக அதட்டினாள் மீனா. முதலாளி மகளை அவங்க வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவோம். நீங்களும் கூட துணைக்கு வாங்கம்மா, தாயாரை குறிப்பிட்டான் தாமோதரன். யுகேந்திரன் பூனை போல் மெல்ல கீழே இறங்கி வந்து விட்டிருந்தான். அழுது அழுது முகம் சிவந்து போன அம்மா புறப்பட ஆயத்தமாக இருந்தாள். கணக்கர் தலையை சொரிந்தபடி நின்று கொண்டிருந்தார். ராஜாராமன் பென்ஸ் காரை தானே எடுத்து வந்து வாசலில் நிறுத்தினார். ஆண் பிள்ளையாய் லட்சணமாய் நீயும் உதவிக்கு வா தர்தலை, ரெண்டு பேரும் சேர்ந்து பற்களை கடித்த அப்பா மகனை பார்த்து உருமினார். எல்லோரும் வண்டிக்குள் ஏறிக்கொள்ள அதை சூழ்ந்து கொண்ட போது தோட்டத்திற்குள் வேறு ஒரு டாக்ஸி வேகமாக நுழைவதை அவர் கவனித்தார். உள்ளே இருந்து கம்பெனி டிரைவர் தாமோதரன் திவ்யாவுடன் ஒரு வயதான பெண்மணியும் இறங்கினார்கள். டாக்ஸிக்கு மீட்டர்படி பணத்தை எடுத்து கொடுத்துவிட்டு நிதானமாக தாமோதரன் அவரை நிமிர்ந்து பார்த்தான். ராஜாராமுக்கு நிலை கொள்ள முடியாத கோபம் எரிமலையாக பொங்கி விடுத்தார். நீங்கள் எல்லோரும் உள்ளே போங்க என்று தன் மனைவி பக்கம் கத்தினார். அவர் வயிறு கபகபவென்று எரிந்தது. என்ன துணிச்சல் இந்த பயலுக்கு என்ற ஆத்திரத்தில் உடலெல்லாம் நடுங்கியது. நாங்களும் உள்ளே வருகிறோம். இது வாசலில் என்று விவாதிக்கிற விஷயமல்ல. தாமோதரன் பேசிய போது அவரது அதிர்ச்சி அதிகரித்தது. வேலையாட்களுக்கு வீட்டில் என்னவோ குழப்பம் நடக்கிறது என்ற வரை யூகம். ஆனால் சுற்றிலும் கண்ணு கெட்டியவரை யாரும் அருகில் இருக்கக்கூடாது என்று ராஜாராம் அவர்கள் எல்லோரையும் சிறிது முன்புதான் வெளியே அனுப்பிவிட்டிருந்தார். சமையலாலை அவுட் ஹவுஸுக்கு விரட்டி விட்டிருந்தார். கதவுகள் எல்லாம் சாத்தப்பட்ட பின்னர் அந்த பெரிய முன்னறை ஒரு நீதிமன்றம் போல் காட்சி அளித்தது. உள்ளே வந்து நின்ற தாமோதரன் பக்கம் ஒரே எட்டில் தாவினார் ராஜாராம். இரை மீது பாயும் புலி போன்ற கொலை வெறி அவருக்கு. பார்த்துக்கோயா மிஸ்டர் அக்கௌண்டன்ட், நீ சிபாரிசு செய்த பயல் என்ன பண்ணியிருக்கான்னு பாரும். உக்கிரமாக கத்திய ராஜாராம் ஒரே தாவலில் தாமோதரனின் மார்பு பக்கத்து சட்டையை கெட்டியாக பிடித்து கொண்டார். நன்றி கெட்ட நாசக்காரா, என் குடும்பத்தை கெடுக்கவா உனக்கு நான் வேலை கொடுத்தேன்? பெரிய மனுஷன் பெண்ணை தட்டி கொண்டு போனால் பணமும் காசும் வரும் என்கிற திட்டம் தானடா?
உசிரோடு நான் வச்சால்தானே தூக்கிலே தானே தொங்குவேன். பயப்படலை. இப்போ மானம் போச்சு. இனி உசிறு தானடா போகும். போகட்டும். ஆவேசத்துடன் ஓங்கி மடார் மடார் என்று அவன் முகத்திலும் மார்பிலும் கூத்த தொடங்கிவிட்டார். இடுப்பில் புடவை தலைப்பை வரிந்து கட்டிக்கொண்டு மீனா ஆவேசமாக காளி போல இடையே புகுந்தாள். பலமாக அவரது கரத்தை பிடித்து தடுத்து நிறுத்தி தன் சக்தி முழுவதையும் திரட்டி தன் மகனை பின்னால் தள்ளிவிட்டாள். தாமோதரன் சட்டை முன்பகுதி கிழிந்து தொங்கியது. உதட்டின் மீது பல்பட்டு ரத்தம் முகவாயில் வழிந்தது. அதை கண்டு சுகுணா அலறிவிட்டாள். போதும், நிறுத்துங்க. குலை விழுந்தா போலீஸில் வேற போய் நிற்கணும். நம்ம மானம் பேச முடியாமல் விம்மினாள். தப்பு செய்தது யாருன்னு விசாரிக்காம ஒரு பாவமும் அறியாத என் மகனை போட்டு மொத்தரையே. பெத்தவ கை பூ பறிக்கும்னு நினைச்சியா நீ? கொலை பண்ணுறதுக்கு உன் குடலை கிழிச்சு நான் மாலையாய் போட்டுக்குவேன். நான் நல்ல மனுஷனுக்கு பிறந்தவ, நல்ல புருஷனோட வாழ்ந்தவ, நல்ல ஒரு பிள்ளையை பெற்று வச்சிருக்கிற ஒரு தாய். தெரிஞ்சுக்கோ வீறிட்டாள். நில்லுங்க அம்மா, இந்த பெரிய மனுஷனோட நான் பேசுகிறேன். தாமோதரன் குறுக்கிட்டான். கொஞ்ச நாளாக உங்கள் மகத்தான் வழியை என்கிட்ட பேச்சு கொடுத்து என்னென்னவோ சூழ்ச்சிகள் பண்ணி என் மனசை குழப்ப பார்த்தது. நான் புரிஞ்சுக்கிறாப்புல காட்டிக்காம கண்ணியமாக இருந்துட்டேன். என் விசுவாசமும் நல்ல குணமும் உங்களைப் போல் ஆசாமிகளுக்கு தேவையில்லை. நான் மட்டும் ஆசைப்பட்டிருந்தா, உங்களைப் போல் நடத்தை கெட்டவனாக இருந்திருந்தா இத்தனை நேரம் உங்கள் மக என் வீட்டிலே குடுத்தனம் செய்துக்கிட்டு இருக்கும். தெரிஞ்சுக்குங்க. என்னடா சொன்ன? எகிரினார் ராஜாராம். உண்மையை சொன்னேன். என்னைக்கும் நேர்மையா நடக்கிறவன் நான். அதனாலே துணிவோட பேசுகிறேன். இத்தனை நாளும் முதலாளின்னு மதிப்பு வச்சிருந்தேன். நன்றி விசுவாசம் வச்சதாலே வாயை திறந்து சொல்லலை. இத்தனை நாளாக நீங்கள் யார் யார்கிட்டே சகவாசம் வச்சிருந்தீங்கன்னும் எங்கெல்லாம் போய் வரீங்கன்னும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் கண்டும் காணாதவன் போல இருந்துட்டேன். பணம் இருக்குங்கிற திமிர்லே வயசு வந்த பிள்ளைகளை வீட்டில் வச்சுட்டு நீங்கள் தலைக்கால் தெரியாமல் ஆடுனீங்க. படுவா ராஸ்கல், பல்லை உடைப்பாண்டா. அது என் சொந்த விஷயம். சொந்த விஷயம் இப்போ அம்பலத்திலே ஏறிடுச்சு பார்த்தீங்களா? ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு இப்போ அந்த பாவம் உங்கள் வீட்டு மனுஷாலேயே கடிச்சிடுச்சு. உங்கள் பொண்ணு என் வீடு தேடி என்னை தேடி ஓடி வந்துட்டுது. உண்மையை சொல்லு, இல்லை கழுத்தை முறிச்சிடுவேன். மகளை பார்த்து உருமினார் ராஜாராம். மரம் போல் எந்தவித சலனமுமின்றி நின்றிருந்த திவ்யா அண்ணனின் முகத்தை பார்த்தாள். அந்த நிலையிலும் அவள் முகத்தில் லேசான புன்னகை, கண்களில் கண்ணீர் பளபளத்தது. விகேந்திரன் தங்கைக்கு சைகை செய்தான். போதும் இந்த நாடகம் என்பது போல் அவன் உதடுகள் குவிந்து வளைந்தன.
ஆமாம் அப்பா, அவர் சொல்றது அத்தனையும் உண்மை. அவர் மேலே தவறு எதுவும் கிடையாது. அத்தனை ஒழுக்கமானவர்னு தெரிஞ்சு தானப்பா நான் துணிஞ்சு அவர் வீட்டுக்கு போனேன். அந்த கடுதாசியை எழுதி வச்சேன். உனக்கு என்ன திமிர்? ராஜாராம் கையை ஓங்கினார். இல்லைப்பா, உங்களை திருத்தத்துக்காக நான் செய்த பெரிய தியாகம். மகன் செஞ்சதை கேட்டுட்டு அதிர்ந்து போனீங்க. அதுவும் நாங்கள் போட்ட திட்டமிட்ட நாடகம். ராஜாராம் கை தாழ்ந்தது. பிள்ளைத்தானே தவறு செஞ்சாலும் திருத்திக்கலாம்னு உங்கள் மனசுலே ஒரு தெம்பு. அப்போ கூட உங்களை திருத்திக்க யோசனை இல்லை. ஆனால் பெண் தப்பு செய்தால் தூக்குக்கு போகும் அளவுக்கு உங்களுக்கு கோபமும் விழிப்பும் ஏற்படும்னு நானும் அண்ணனும் யோசிச்சு தான் இந்த விளையாட்டை ஆரம்பித்தோம். இதை நாங்கள் துணிவாக செஞ்சு தியாகம்னு ஏற்றுக்குங்கப்பா. திவ்யா முடித்தாள். ஓடி சென்று அவர் கரத்தை பிடித்தாள். அம்மா, எங்களை மன்னிச்சிடுங்க. ஒரு நல்ல காரியத்துக்காக உங்கள் பிள்ளையை வெட்டுக்காயா உபயோகப்படுத்தினோம். இன்னமும் அவர் எத்தனை நல்லவர்னு இந்த சோதனையில் புரிஞ்சிட்டது. பெருமைப்பட்டுக்கிட்டு என்னையும் புரிஞ்சுக்கிங்க. மீனா அந்த பெண்ணை கட்டி கொண்டு விம்மி அழுது விட்டாள். நல்லா இருமா, வாழ்த்துறேன் என்றாள். வாங்கம்மா போகலாம் என்று தாயை அழைத்த தாமோதரன் ராஜாராமை நிமிர்ந்து பார்த்தான். ஒன்று மட்டும் சொல்லிடுறேன் சார், நல்லவனும் கெட்டவனும் மேல் மட்டத்திலும் இருக்கான், கீழ் மட்டத்திலும் இருக்கான். உங்களைப் போல எங்கள் அளவில் கூட மனுஷங்க இருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்டவனை பஞ்சாயத்து வச்சு பேசி மனைவிக்கு நியாயம் வாங்கி கொடுத்துடுவோம். உங்களுக்கு வாச்ச மனைவி மகாலட்சுமி உத்தமி, கண்டும் காணாமல் அவங்க பொறுமையாக இருந்து மனம் கொதிச்சு போனவங்க. அதையும் புரிஞ்சு கொள்ளுங்க. போதும் இந்த வேலை எனக்கு. கணக்கரையா ரொம்ப நன்றிங்க, நாங்கள் வரோம் கிளம்பினான். மீனா கண்களை துடைத்து கொண்டாள். நான் ரொம்ப படிச்சவே இல்லை, ஆனாலும் ஒரு உண்மையை தெளிவாக்கி கொண்டவ. திருவிழா ராட்டினம் போல மனுஷன் தப்பு செஞ்சதும் அந்த கணத்திலே மேலிருந்து கீழே இறங்கிடுறான். காசு இல்லாட்டாலும் நல்ல குணம் இருந்தா எங்களை போல நிமிர்ந்து மேலே இருக்கிறான். வாழ்க்கை ஒரு ராட்டினம்னு நினச்சிக்கிட்டா நல்லது. சொல்லிக்கொண்டே படிகளில் இறங்கி அவள் தோட்டத்திற்குள் மகனுடன் மறைந்தாள். ராஜாராம் துண்டால் வாயை புத்தி கொண்டு குலுங்கியபடி மாடி பக்கம் விரைந்தார். கணக்கர் தலையாட்டிவிட்டு விடைபெற்று கொண்டு நழுவினார். திவ்யா தாயிடம் வந்தாள். அப்படி பார்க்காதீங்கம்மா, எல்லாம் உங்களுக்காக தான் செஞ்சோம் என்று இருவரும் தாயை கட்டி கொண்ட போது அம்மா குலுங்கி அழுதாள். முட்டா பசங்களா, ஒரு வார்த்தை என்கிட்டே சொல்லியிருந்தா இந்த அவமானம் வந்திருக்காதே, அப்பா மனசும் புண்ணாகி இருக்காதே. அப்பாவை திருத்ததான் இந்த அதிர்ச்சி வைத்தியம் செய்தோமா, என்னம்மா புரியலை?
புரியுது. ஆனால் அது தேவையே இல்லைம்மா. அப்பா விஷயம் எல்லாம் எனக்கு நல்லா தெரியும். அது அவர் பலவீனம்னு நான் பொறுமையாக இருந்தேன். இது தவிர அப்பா எனக்கு என்ன குறை வச்சுட்டார்? இரண்டு குழந்தைகளுக்கு தாயா வாழறனே, அது அவர் கொடுத்த வாழ்வுன்னு மகிழ்ச்சியாக இருக்கேனே. போய் அப்பா கிட்ட மன்னிப்பு கேளுங்க, அம்மா விசும்பினாள். கட்டில் அருகே காலடி சப்தம் கேட்டு ராஜாராம் எழுந்து உட்கார்ந்தார். கண்களும் முகமும் சிவந்து வீங்கியிருந்தன. குழந்தைகளையோ கால் மாட்டில் வந்து நின்ற மனைவியையோ நிமிர்ந்து பார்க்க பிடிக்காமல் படுக்கை விரிப்பை பார்த்தார். அப்பா, எங்களை மன்னிச்சிடணும். நாங்கள் தான் சித்தார்த்தை அப்படி எழுத சொன்னோம். இந்த திட்டத்தில் அவருக்கும் ஒரு பங்கு உண்டு. எல்லாம் நல்லதுக்கு தான் செய்தோம். தம் இரு கைகளாலும் இரு குழந்தைகளையும் அணைத்து கொண்டே ராஜாராம் விம்மினார். என் பிறந்த நாளுக்கு மறக்க முடியாத பரிசு கொடுத்துட்டீங்க. நன்றி. ஒரு மனிதனுக்கு வீடு சுத்தமாக இருக்கணும். வெளி உலகத்தை அவன் அசுத்தப்படுத்தக்கூடாது. Thank you my children, thank you my dear wife, you are a wonderful wife. இந்த அழகான குடும்பத்திற்கு இனியாவது தகுதியுள்ள தலைவனாக இருக்க முயல்கிறேன். சத்தியம். தழுதழுத்தார். அவர் கன்னத்தில் ஓடிய கண்ணீரை சுகுணா துடைத்து விட்டாள். சுதாரிச்சுக்கிடுங்க, பிறந்த நாளும் அதுவுமா? அன்புடன் கடிந்தாள். அப்பா, எங்களுக்கு சதாசிவம் திலகவதியை பற்றியும் தெரியும். அவங்க எங்கள் சகோதரர்கள், ஒத்துக்கிறோம். இனி தாராளமாக அவங்க இங்கே வந்து போகலாம். நாங்களும் திலகவதி கல்யாணத்துக்கு வர்றதா தீர்மானிச்சிட்டோம் என்றான் யுகேந்திரன். சித்தார்த் சந்தோஷப்படுவார் அப்பா இதையெல்லாம் கேட்டால். நம்ம குடும்ப வாழ்க்கையில் இனி ஒளிவு மறைவே வேண்டாம்ப்பா என்றாள் திவ்யா. வேண்டாம், வேண்டவே வேண்டாம். தம் இரு குழந்தைகளையும் மீண்ட இருக அணைத்து கொண்டார். தோட்டத்தினின்றும் வீசிய செண்பக மனத்துடன் ஒரு நீண்ட அமைதி. இத்துடன் இந்த மனம் ஒரு ரங்கராட்டினம் கதை முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.